நீங்க என்ன டைப்ல வாங்க ஒரு பார்சல்னா சாப்பிட்றோம். நீங்க என்ன சாப்பிட போறீங்களா? என்ன சாப்பிட போறீங்க?
சாவி கீழே போட்ட பாரு.
அதை தான் தேடிக்கிறேன். ஆ? தயிர் இருக்கா நினைக்கிறேன். தயிர் இருக்குது பாரு. இருக்கா? தயிர் இருந்தா ஒரு எடுத்து தயிரா இருக்குதா? ஆ.
வெறும் சாப்பாடு இருந்தால் மட்டும் போதுமா?
தயிர் இல்லைன்றா அவர் தயிர் இருக்குன்றாரு. என்ன பாரு,
சாப்பாடு இருந்தா போதும்.
இங்கே குழம்பு கொடுப்பாங்களா?
ஆ.
முட்டை குழம்பு இது நல்லா இருக்குது இந்த ஐடியா.
இந்த வரணும் இருக்குதா பாக்குறேண்ணா. ரெண்டு தயிர் இருக்குதா பாரு. இல்லண்ணா, நான் தேங்காய் சாதனம் அது.
ரைஸ்
தேங்காய் சாதனம் அது. அதான் என்ன அதுக்குதான் என்ன
சோ
ஏன்னா இங்க நான் இதோ தரேங்க. எட்டு மணிக்கு வச்சு
லட்சம் என்ன குழம்பு வாங்குற?
நான் வத்த குழம்பு வாங்குறேன். உனக்கு என்ன குழம்பு?
வீட்டில் சோறாக்கி வச்சிட்டியா?
ஆ.
எனக்கு வத்த குழம்பு, இறால் குழம்பு, சாம்பார்,
அந்த அண்ணன்
இதோ வரேங்க.
முட்டை குழம்பு, மட்டன் குழம்பு. எனக்கு வத்த குழம்பு ஓகே.
நிகிலா, உனக்கு என்ன வேணும்?
பரவாயில்லையா?
நிகிலா, உனக்கு தேர் தான் வேணுமா?
இந்த 30 ரூபா போக வெஜ் பிரியாணி, வெஜ் பிரியாணி, வெஜ் பிரியாணி, வெஜ் பிரியாணி அதை எடுத்து கொடுங்க.
ஏம்மா இவ்வளோ குழம்பு இருக்குது, தயிர் கேட்குற.
வரேங்க.
எலுமிச்செல்லாம்
இந்த வத்தகம் ஒன்று சொல்லுங்க. வத்தகம் ஒன்று.
வத்த குழம்பு வத்த வேற என்ன வச்சு வேணும்? நல்லா சூப்பராக இருக்குங்களா?
வேறங்க
எவ்வளோண்ணா வத்த குழம்பு?
40 ரூபாங்க.
40 ரூபாய்ங்களா?
ஆ, இந்த பாக்ஸ் 40 ரூபாங்க.
அந்த பாக்ஸ் 40 ரூபாயா? ஓகேண்ணா.
பெரிய மனுஷன் தான் இருக்குது.
ம், பெரிய பாக்ஸ் சாப்பிடலாம்.
ரெண்டு பேர் சாப்பிடலாங்க, தலை சாப்பிடலாம்.
எத்தனை ரெண்டு பேர் சாப்பிட்லாமாண்ணா?
அது சாப்பிடலாண்ணா. வத்தகம் பண்ணா அது சும்மா லைட்டாக போட்டாலே போதுண்ணா. வத்தகம் பண்ணா சொல்லுங்க. வேற
வேற என்ன வாங்குறியா? சுடுதா?
வேற கவிச்ச வேற வேற அசைவ சைவம் தானா?
வேற எதுவும் வேணாம், சூடாக தான் இருக்கு. சைவம் தான்.
சரி
ஆ.
ம்.
போதுங்களா?
இது எப்போலேருந்துண்ணா இருக்குது கடை இங்கே?
போதும். ஒரு 2-3 மாதம் ஆச்சுங்க.
3 மாதம் ஆகுதா? இங்கே கோலியனூர் வந்து 3 மாதம் ஆகுது.
ஆமாங்க.
சோறு இருந்தா போதும்.
இந்தாங்க. ஏங்க ஏங்க எடுத்துங்க.
வாங்கிக்கிறேன்.
சரிண்ணா, காசு கொடுப்போம்.
ம், போகலாம்.
அண்ணா சின்ன டப்பி இருக்கா பாரு அண்ணாதா.
மீன் குழம்பு என்ன மீன் அது?
சீலான்னு சொன்னாருங்க மாஸ்டர்.
ஷீலாவா?
ஆமாம்,
ஏய், இப்படி கட்டியா இருக்குது.
ஒரு பீஸ் மட்டும் போடுவீங்களா மீன்?
ஒரு பீஸ் தாங்க. ஒரு பீஸ் தான். ஒரு பீஸ் தான்.
ஒரு பீஸ் மட்டும். அது எவ்வளோண்ணா மீன்?
50 ரூபாங்க.
மீன் குழம்பு 50 ரூபாயா?
50 ரூபா. ஏங்க அப்புறம் சொல்லுங்க. வேற ஈரல் கிரேவி இருக்கலாமா?
நம்ம வத்த குழம்பு மீன் குழம்பு மட்டும் வாங்கியிருக்கோம்.
ஈரல் கிரேவி மாதிரி வச்சுக்கிறது கோழி ஈரல் சாப்பிடு.
அதெல்லாம் வேண்டாம்ண்ணா,
சரி ஏங்க வாங்க முதலாளி. என்ன அண்ணா சொல்லுங்க.
பத்திரமா.
இதோ வரேன் வரேன், ஒரு நிமிஷம் இருங்க.
90 ரூபாய். 90 ரூபாயாண்ணா?
90 ரூபாண்ணா.
ஆமாங்க.
வாங்கியாச்சா?
வாங்கி
சோறு இருந்தால் மட்டும் போதும், குழம்பு வாங்கிடலாம். குழம்பு வாங்கி வீட்டில் எடுத்துன்னு போய் ஒரு 4-5 பேர் நல்லா திருப்தியாக சாப்பிட்லான்னு சொல்லியிருக்காங்க.
சாப்பிடலாம். ஆமா மாமா, உண்மையா மாமா.
ஆமாம், குழம்பு வைக்க வந்து பேச்சுலர்ஸ் வந்து கொஞ்சம் ஈஸி. காசு ஒரு 40 ரூபா இருந்தால் போதும்.
அப்படி இல்லை மாமா, வேலைக்கு போறவங்களே கூட அழகா வேலைக்கு சாப்பாடு மட்டும் வடிச்சு எடுத்துன்னு வந்துட்டாங்கன்னு வச்சுக்க, ஒரு குழம்பு வந்து ஒரு 30 ரூபாய்க்கு ஒரு குழம்பு வாங்கணுமா, வாங்கி வச்சுங்க லட்சணமா சாப்பிட்டு மீதி குழம்பு வீட்டுக்கு எடுத்துன்னு போய் சாப்பிடலாம்.
ஆமாம், ஏன்னா அந்த அளவுக்கு இப்போ எவ்வளோ ஒரு இதாகிடுச்சு பாருங்களேன்.
இதை ஓப்பன் பண்ணி விடுங்க, பத்திரமா வைக்கணும்.
ஓகே மக்கள், இந்த கடை லொக்கேஷன் எங்கே இருக்குன்னாக்கா நம்ம கோலியனூர் கூட் ரோடு, விழுப்புரம் மாவட்டம் கோலியனூர் கூட் ரோட்டில் வந்து இதை பாருங்கள். இதான் அந்த அந்த பாண்டிச்சேரி போகிற road, Chennai road, Kumbakonam bypass road இருக்குல்ல, அது பக்கத்தில் அதுதான் அந்த இது.
இது என்ன bypass சொல்லுவாங்க இது?
அங்கேருந்து பக்கத்தில் இங்கே பாருங்கள், ஆவின் பாலகத்துக்கு பக்கத்துலேயே குழம்பு கடைன்னு ஒன்று இருக்கும். இங்கே வந்தீங்கன்னாக்கா குழம்பு மட்டும் இருக்குது.
சைட் டிஷ்ஷும் வச்சுக்கிறேன்.
வீட்டில் சோறு இருந்தால் போதும், குழம்பு வாங்கின்னு போய் நம்ம ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். ஓகே மக்கள், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக இந்த கடையை வந்து விசிட் பண்ணுங்கள். பாய்.